Dinamalar நேயர்கள் வணக்கம். இனி எந்த படத்தோட Review பார்க்க போகிறோன்னா, Maargan விஜய் ஆண்டனியோட நடிப்பில் இந்த படம் ரெடியாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தோடைய ரைட்டிங் எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா ஒரு த்ரில்லர் படம், அது வெறும் த்ரில்லர் படமாக மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே ஒரு சூப்பர் நேச்சுரல் எலமெண்ட்டை கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவாகவும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. முக்கியமாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரக்ஸை பற்றி இதில் பேசணும். அதை தாண்டி படத்தோட எண்டில் இப்போ வரைக்குமே வந்து இந்த கலர் அப்படின்றது எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையுமே டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தார் இந்த படத்துடைய டேரக்டர் அண்ட் எடிட்டர் லியோ. எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க்காக தான் நான் இதை பார்க்குறேன். அண்ட் our present பண்ண விதமும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த எங்கேஜிங் ஃபேக்டர், அந்த த்ரில்லர் அப்படின்றத எந்த இடத்துலையுமே கதையை பெரிய அளவில் ஆடியன்ஸ் கிட்ட சொல்லாமல் ரொம்ப அழகாக கடத்தி கொண்டு போயிட்டு இருந்தார். படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஒரு ஒரு முடிச்சா கட்டுறாரு. அண்ட் என்ன நடந்தது, எதுக்காக நடந்தது அப்படின்றத பயங்கர சுவாரஸ்யமாக டுவர்ட்ஸ் எண்டு வரைக்குமே ஆடியன்ஸ் கிரிப்பிங்காக உட்காரணும் அப்படின்றதுக்காக ஒன்று ஸ்டேஜ் பண்ணியிருந்தார். அண்ட் படத்தோட எண்ட் கிரெடிட்ஸ்லையுமே வந்து ஒரு மிக முக்கியமான கதை சொன்னார். அதை உட்காந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே புரியும், பிடிக்கும்ன்றதான் என்னுடைய பாயிண்டாக இருக்குது. அண்ட் இந்த படத்தோட ஹீரோ விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் அவர் ரெகுலராக அவர் என்ன இந்த படத்துக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுமோ அது ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். முக்கியமாக என்னன்னா விஜய் ஆண்டனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய கதை செலெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். அண்ட் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான நெகட்டிவ் டைட்டிலில் ஒரு பயங்கரமாக பிடிச்சிருவார். இந்த படத்துலையும் அப்படி ஒன்று ககன Maargan அப்படின்ற டைட்டில் தான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் Maargan அப்படின்றது மாறுச்சு. பட் என்ன காரணத்துக்காக அது ககன Maargan அப்படின்னு இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்கன்றதை இந்த படம் பார்க்கும்போது நம்மளால் ரிலேட் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கரெக்டான ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்து நம்ம கிட்ட டெலிவர் பண்ணணுன்றதுக்காக தான் அப்படி ஒரு டைட்டில் யோசிச்சிருக்காங்க அப்படின்றதும் புரிய வந்து. அண்ட் விஜய் ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் அவர் வந்து ஒரு ரெண்டு ஷேட்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு ஷேட்ஸ்லையுமே அவர் ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் இது மாதிரி நிறைய போலீஸ் கேரக்டர்ஸ் அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் அப்படி ஒரு போலீஸாக தான் இருக்காரு. பட் இருந்தாலும் இதில் வேற ஒரு சின்ன ஒரு அவருடைய அந்த மறுபக்கம் இந்த கதையில் ஒன்று இருக்குது, ரொம்ப சேடாக. அந்த ஒரு சேட்னஸை அந்த வலியை மனசில் தாங்கிக்கிட்டே படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருந்தார். அந்த எமோஷனை பிடிச்சிக்கிட்டே ஒரு ஹீரோ ட்ராவல் பண்ணுறாங்க அந்த கதை ஃபுல்லாக. அதுதான் கரெக்டான ஒரு பெர்ஃபார்மராக நான் பார்க்குறேன். அப்படி பொறுத்த வரைக்கும் இந்த கதையில் அவர் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் அஜய் இந்த படத்தோடைய ரெண்டாவது ஹீரோ ரொம்ப சூப்பராக, ஃபஸ்ட்டு படம் அப்படின்றதே தெரியல, ஏன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் ஹீரோவாக வராரு. பயங்கர எஃபர்ட்டுங்க. ஏன்னா ஒரு ஸ்விம்மிங் பண்ணணும், பயங்கரமாக தம் பிடிச்சி அந்த ஸ்விம்மிங் பூலில் உட்காரணும், அண்டு டைலாக் டெலிவரி பண்ணணும், ஒரு எமோஷனை கேரி பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெஷர் விஜய் ஆண்டனி அவர்களை விட அஜய்க்கு தான் நிறைய இருந்தது இந்த படத்தை. ஓவராலாக இந்த படத்தை வந்து ஒரு மெயின் பில்லராக தாங்கினதே அஜய் தான் அப்படின்றத சொல்லும். நிறைய ட்ராமா போர்ஷன்ஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி செகண்ட் ஹாஃப்லையும் சரி. ஓவரால் இந்த கதையை அவர் வச்சு தான் நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் தான் அந்த கதையோட மிக முக்கியமான இன்வெஸ்டிகேஷனாக மாறுறாரு. அவர் எப்படி அந்த கதையை சால்வ் பண்ணுறாரு அப்படின்ற அந்த ஒரு ட்ராவலுமே ரொம்ப கரெக்டாக இருந்தது. எனக்கு டேரக்டர் கிட்ட பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியா இருக்கட்டும், இந்த பக்கம் அஜயா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கான ஸ்பேஸை ரொம்ப கரெக்டாக அண்டு அஜய் இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவருடைய முதல் படம் அப்படின்ற பொழுது அவருக்கான ஸ்பேஸ் இன்னும் பெருசாக இருக்கணுன்றதை யோசிச்சு அந்த கதையை கரெக்டாக ஒன்று ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி டெலிவர் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கும் போது பயங்கர ஸ்டன்னிங்காக இருந்தது. படத்துடைய மியூசிக்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், சவுண்டாக இருக்கட்டும், படத்தில் செலக்ட் பண்ணியிருந்த ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தில் எனக்கு பயங்கரமாக இருந்தது என்னன்னா, ஒரு சூப்பர் நேச்சுரல் எலமெண்ட்டை ஒரு த்ரில்லர் படத்துக்குள்ளே கொண்டு வரும். பட் எந்த ஒரு இடத்துலையும் அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அடுத்தடுத்து அந்த கதை இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டே இருந்தது. அது இந்த கதையோட பயங்கர ஒரு ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். அது டுவர்ட்ஸ் the end வரைக்குமே அதை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எண்ட்லேயும் நிறைய சஸ்பென்ஸை பிரேக் பண்ண பிரேக் பண்ண பிரேக் பண்ண நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்படிலாம் கூட நடக்கலாமா, இப்படிலாம் கூட இருக்கலாமான்னு சொல்லிட்டு அதெல்லாம் இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. படத்தோடைய மைனஸ் அப்படின்னு வரும்பொழுது இதில் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர் இருக்காங்க. அந்த வில்லன் கேரக்டருக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதையை படத்தோட செகண்ட் ஹாஃப், அதாவது பார்த்தீங்கன்னா படம் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன காரணத்துக்காக இதெல்லாம் நடந்ததுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு தேவையில்லாத ஒரு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி மாறிடுது. அதுக்கான ரீசன் என்ன, படத்தோட வில்லனோடைய சாப்டர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா அவன் என்ன காரணத்துக்காக இது பண்ணான் அப்படின்றது தேவையே கிடையாதுல்ல. அதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணானா பண்ணலனா அவன் கதை முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி ஆடியன்ஸ் எழுந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன யோசிச்சேன்னா, சப்போஸ் எடிட்டர் அண்ட் டேரக்டராக ஒரு கொஞ்சம் யோசிச்சு இந்த கதையை இதுக்கு முன்னாடியே எங்கேயாவது பிளேஸ் பண்ணியிருந்தால், அதை பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் எப்பவுமே ரெகுலராக ஒரு பேட்டர்ன் இருக்கும்ல, அதை பிரேக் பண்ணணும்னு அவர் ட்ரை பண்ணியிருக்காருன்றது புரியுது. என்ன மாதிரி தொடர்ந்து சினிமா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அது எங்கேஜிங்கான ஒரு ஃபேக்டராக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்டாக இருக்குது. ஆனால் எப்பயாவது ஒரு வாட்டி படம் பார்க்குறவங்களாம் இருக்காங்களே, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு கதையாக போகுது, ஆன் டு ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஆஃப் ஆயிடுச்சு, ஒரு இடத்துல கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு கமா போட்டு ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு பெரிய எங்கேஜிங் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகாதோ அப்படின்றது எனக்கு படம் பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு. அதை மட்டும் இந்த கதையில் மாற்றிருந்தாங்கன்னா இன்னும் இந்த படம் ரொம்ப கரெக்டாக ஒரு பயங்கரமான ஒரு கண்டென்ட்டாக வெளியில் வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் அதை மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்றது நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணேன். அண்ட் பிரகிடா இந்த படத்தில் ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க. அண்டு ஹீரோ, அதை பார்த்தீங்கன்னா அஜயோடைய பேரா ஒரு பொண்ணு நடிச்சிருந்தாங்க, ரம்யா அப்படின்ற கேரக்டர். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதையில் ரொம்ப நல்லாவே இருந்தது. அண்ட் இந்த படத்தில் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருந்தாங்க. எக்ஸாம்பிள் இப்போ யூடியூப்பில் நம்ம நிறைய பேர் பார்த்துட்டு இருப்போம். அப்படி நிறைய பேருக்கு தொடர்ந்து விஜய் ஆண்டனி அவர்கள் வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காரு. எனக்கு வந்து விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு மியூசிக் டைரக்டராகவும் சரி, ஆக்டராகவும் சரி, இப்படி ஒரு ப்ரொடியூசராக ஒரு படம் பண்ணும் பொழுதும் ஓவராலாக சினிமாக்குள்ளே நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்றதுக்காக மற்ற மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே விஜய் ஆண்டனி அவர்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவங்கள கண்டிப்பாக ஏதாவது ஒரு படத்தில் கரெக்டாக டிசைன் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடுவார். அப்படிப்பட்ட நிறைய நியூ கமர்ஸை இந்த படத்துக்குள்ளே நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்காகவே விஜய் ஆண்டனி அவர்களும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ரொம்ப கரெக்டாக அவர் வந்து பிக் பண்ணி எடுக்கிறாரோ அப்படின்றது தோணுச்சு. அண்டு ஆதித்யா கதிர் அவர்கள், அவருக்கு இதில் ஒரு சின்ன சீன் இருந்துச்சு. அந்த சின்ன சீனில் அவரால் என்ன ஒரு காமெடி டெலிவர் பண்ண முடியுமோ அதை ரொம்ப அழகாக டெலிவர் பண்ணியிருந்தார். சினிமாட்டோகிராஃபி இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா கதையோட ஓட்டத்தோட அந்த சினிமாட்டோகிராஃபியும் அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் மட்டுமே அந்த விஷுவல்ஸாக இருக்கட்டும், அந்த கதைக்குள்ளே நம்ம உட்கார்ற அந்த பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக சிங்க் ஆகும். அதை சினிமாட்டோகிராஃபர் பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக ஒன்று பண்ணியிருந்தார். அதெல்லாம் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் Maargan படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ்லாம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா விஸ்லிங். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.